தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரிஷ்யசிங்கர் அவருடைய சரித்திரத்தை லோமச மகரிஷி யுதிஷ்டிரருக்கு கூறுகின்றார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த தீர்த்த யாத்திரைக்கு கலிங்க தேசத்தை நோக்கி பிரயாணப்படுகின்றார்கள். அங்க போன உடனே லோமச மகரிஷி சொல்றார், எங்கே வைதரணி நதி ஓடுகின்றதோ, எங்க வந்து தர்மதேவன் அவன் வந்து தேவர்களை சரணடைந்து யாகங்களை எல்லாம் செய்கின்றானோ அதுதான் இந்த கலிங்க தேசம் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் சொல்றாரு, இந்த நதியில நீ நீராடினால் உனக்கு தேவையான மார்க்கம் உன் கண்ணுக்கு புலப்படும் அப்படின்றார். அதே மாதிரி யுதிஷ்டிரரும் சகோதரர்களும் கூட அந்த நதியில ஸ்நானம் செய்கின்றார். அப்போ அவர் சொல்றாரு, வைகாசனர்கள் அந்த மந்திர ஜபம் ஒலி எனக்கு கேட்கின்றது அப்படின்றார். அப்போ லோமச மகரிஷி சொல்றார், நீ எந்த மந்திர ஜபங்களை கேட்கின்றாயோ அது இங்கே இல்லை, இங்கிருந்து மூன்று லட்சம் யோஜனை தூரத்தில் அந்த மந்திரம் ஜபிக்கப்படுகின்றது அப்படின்றார். அப்போ இவரை சப்தம் செய்யாமல் இருங்கள் அப்படின்றார். ஏன்னா இங்க பேசினா அங்க கேட்குமா, அங்க மந்திரம் ஜபிப்பது இங்க கேட்குது அப்படின்னும் போது அப்போ இங்க இவங்க சத்தம் செஞ்சாங்கன்னா அங்க கேட்கும் அப்படின்னு. அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி மகேந்திர மலையை அடைகின்றார்கள். அங்கு வந்து ஒரு இரவு தங்குகின்றார்கள். அந்த மகேந்திர மலையில நிறைய ரிஷிகளை எல்லாம் பார்க்கின்றார்கள். அப்போ அங்க பரசுராமரோட கூட எப்பவுமே சஞ்சாரம் செய்கின்ற அக்ருதவிரணர் அப்படின்றவரை சந்திக்கின்றார்கள். அப்போ அவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு நமஸ்காரங்கள் எல்லாம் செய்து யுதிஷ்டர் கேட்கிறாரு, எனக்கு வந்து பரசுராமரை காண வேண்டும் போல் இருக்கின்றது அப்படின்னும் போது அக்ருதவரணர் சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி வரீங்க அப்படின்னு அவருக்கும் உங்க மேல வந்து நிறைய அன்பு இருக்கின்றது. அவர் வந்து சதுர்த்தசி மற்றும் அஷ்டமி இந்த ரெண்டு நாட்கள்ல வந்து தவத்தில் சிறந்தவர்களுக்கு காட்சி தருவார். இன்னைக்கு ராத்திரி கழிஞ்சது அப்படின்னு சொன்னா நாளைக்கு சதுர்த்தசி, அப்போ நீங்க வந்து பரசுராமரை தரிசனம் செய்யலாம் அப்படின்றார். அப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், பரசுராமர் வந்து சத்திரியர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை கொன்று குவித்தது எதற்காக அப்படின்னு கேட்கிறார். அப்போ அக்ருதவரணர் கூறுகின்றார், பரசுராமரால் கார்த்த வீரியார்ஜுனன் கொல்லப்பட்டான். அந்த கார்த்த வீரியார்ஜுனன் அவன் வந்து ஒரு மிக பலசாலி ஒரு அரசனாக இருந்தான். அவனுக்கு ஆயிரம் கைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு வந்து ஒரு ஸ்வர்ண விமானம் இருந்தது, தங்கத்தால் செய்யப்பட்ட விமானம் இருந்தது அப்படின்றாங்க. கூடவே எல்லா ஜீவராசிகளுக்கும் அவனிடம் அந்த கண்ட்ரோல் இருந்தது அப்படின்றாங்க. ஆனா இவ்வளவு சக்தி வந்த பிறகு அவன் என்ன பண்ணான், தேவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவங்கள மட்டும் இல்லை, எல்லா பிராணிகளையும் துன்புறுத்துகின்றான். அது என்னோ தெரியல, ஒரு சக்தி இருந்தது அப்படின்னு சொன்னா அதை வந்து நல்லவற்றுக்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்றத விட, என்கிட்ட தான் சக்தி இருக்க, என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு முதல்ல பக்தர்கள் மீது தான் கை வைக்கின்றான். அந்த ரிஷிகளை துன்புறுத்த தொடங்குகின்றான். அதுக்கப்புறமா எல்லா பிராணிகளையும் ஒன்றும் வர்றது கிடையாது. அதுக்கப்புறம் தேவர்களும் ரிஷிகளும் விஷ்ணு கிட்ட போயிட்டு முறையிடுகின்றார்கள். அதே காலகட்டத்தில் இந்த பூமியில வந்து காதி அப்படின்ற ஒரு அரசர் இருக்கின்றார். அவருக்கு வந்து ஒரு அப்சரஸ் மாதிரியான அழகான பெண் பிறக்கின்றாள். அந்த பெண்ணுக்கு பருவம் வந்தவுடன் ரிசீகர் அப்படின்ற ஒரு முனிவர் அந்த அரசன் கிட்ட வந்து, எனக்கு வந்து உன் மகளை திருமணம் செய்து கொடு அப்படின்றார். இப்போ அந்த காதி ராஜா என்ன சொல்றார், அதாவது இந்த வெள்ளை குதிரை ஆனா காது மட்டும் கருப்பா இருக்கணும், இந்த மாதிரி ஆயிரம் குதிரைகள், இதை கன்னியா சுல்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை வந்து நான் உங்ககிட்டெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள்லாம் மகரிஷி, நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு என் மகளை திருமணம் செய்து கொடுப்பதற்கு நான் கடமைப்பட்டவன் அப்படின்றாரு. இதை புரிந்து கொண்ட ரிஷிகர் என்ன சொல்றாரு, எவ்வளவுதானே அந்த ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்கக்கூடிய வெண்ணிறமான ஆயிரம் குதிரைகள் நான் தருகிறேன் அப்படின்றாரு. உடனே காதியும் என்ன சொல்றாரு, ஆ சரி, அப்போ வந்து நான் என் மகளை திருமணம் செய்து கொடுக்கிறேன் அப்படின்றாரு. அதற்கு பிறகு ரிஷிகர் அவர் வந்து வருணன் கிட்ட கேட்கிறார், எனக்கு இந்த மாதிரியான ஆயிரம் குதிரைகள் வேணும் அப்படின்னு. அதே மாதிரி வருணனும் வந்து அந்த ஆயிரம் குதிரைகளை கொடுக்கின்றான். கங்கையில எந்த இடத்திலிருந்து இந்த ஆயிரம் குதிரைகள்லாம் வந்ததோ அதை வந்து அஸ்வ தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்களாம். அதன் பிறகு ரிஷிகர் இந்த குதிரைகளை எல்லாம் காதி அந்த ராஜா கிட்ட கொடுத்துட்டு அவருடைய மகளான சத்தியவதியை திருமணம் செய்து கொள்கின்றார். நல்ல குடும்ப வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிஷிகருடைய தந்தையான பிருகு முனிவர் வருகின்றார். அங்கே ஆசிரமத்துக்கு வந்த உடனே கணவன் மனைவி இருவரும் அவருக்கு வந்து பணிவிடை செய்கின்றனர். என்ன இருந்தாலும் தந்தை இவருக்கு வந்து மாமனார், ஒரு பெரிய மகரிஷி வேற. அவர் என்ன சொல்றார், மருமகளை பார்த்து உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் அதை செய்து கொடுக்கிறேன் அப்படின்றார். அப்போ மருமகளான சத்தியவதி கேட்கிறா, எனக்கும் என்னுடைய தாய்க்கும் ஒரு புத்திரன் வேண்டும் அப்படின்றான். ஏன்னா சத்தியவதியுடைய தாய்க்கு வந்து பிள்ளை கிடையாது, பெண்ணு மட்டும்தான். என்ன இருந்தாலும் பதவியில் இருக்கவங்க ராஜா அப்படின்னும் போது தனக்கு பிறகு பதவிக்கு வருவதற்கு ஒரு மகன் வேண்டும் அப்படி தானே நினைக்கிறாங்க. மகளுக்கு பதவி கொடுக்க வேண்டும் அப்படின்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. இப்படித்தான் வந்து வாரிசு அரசியல் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. அப்போ பிருகு முனிவர் என்ன சொல்றார், நீயும் உன் தாயும், உன் தாய் வந்து அரச மரத்தை ஆலிங்கனம் செய்து கொள்ள வேண்டும், நீ வந்து அத்தி மரத்தை ஆலிங்கனம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மண்பாண்டங்களை கொடுக்கின்றார். அதுல வந்து சரு அப்படின்னு கும்பகோணம் பதிப்புல போட்டிருக்கு, கிஷோரி மோகன் கங்குலி பதிப்புல வந்து ரைஸ் அண்ட் மில்க் அப்படின்னு போட்டிருக்குங்க. ஒருவேளை சருனா இப்படியா அப்படின்றத எனக்கு தெரியல. ஒரு பாண்டத்தை கொடுத்து இதை வந்து உங்க அம்மா சாப்பிடணும், ஒன்றை வந்து நீ சாப்பிடணும் அப்படின்னு தனித்தனியா யாருக்கு என்ன அப்படின்றத கொடுக்கின்றார். ஆனா பாருங்க, இவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, தாயும் மகளும் அதை ஸ்விட்ச் பண்ணிட்டாங்க. அரச மரத்தை ஆலிங்கனம் செய்ய வேண்டிய தாய் வந்து அத்தி மரத்தை ஆலிங்கனம் செய்கிறாள். இந்த அத்தி மரத்தை ஆலிங்கனம் செய்ய வேண்டிய மகள் அரச மரத்தை ஆலிங்கனம் செய்கிறாள். அதே மாதிரி அந்த மண்பாண்டம் இருக்கு இல்லையா, அதையும் ரெண்டு பேரும் மாத்திக்கிறாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு பிருகு முனிவர் வந்து ஆசிரமத்துக்கு வருகின்றார். அங்க வந்த பிறகு அவருக்கு ஞான திருஷ்டியில தெரிகிறது. அவர் சொல்றார், நீங்க ரெண்டு பேரும் அந்த ஆலிங்கனம் செய்த மரத்தையும் மாற்றிக்கொண்டீர்கள், அதே மாதிரி நான் கொடுத்த அந்த மண்பாண்டத்தையும் நீங்க மாற்றிக்கொண்டீர்கள். இதனால என்ன நடக்க போகின்றது அப்படின்னா, உனக்கு ஒரு புத்திரன் பிறப்பான், அவன் வந்து பிராமண குலத்துல பிறந்தாலும் சத்திரிய குணங்களை கொண்டிருப்பான். அதே மாதிரி உன் தாய்க்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் சத்திரிய வம்சத்துல தானே பிறக்கிறான், ஆனா பிராமணர்களுக்கான குணங்களை கொண்டிருப்பான் அப்படின்றாரு. அப்போ சத்தியவதி என்ன பண்றா, அவர்கிட்ட வேண்டிக்கிறா, இல்ல அது புத்திரன் அப்படி வேண்டாமே, புத்திரனுக்கு புத்திரன் அதான் பேரன், அவன் அந்த மாதிரி பிறக்கட்டுமே அப்படின்ன உடனே பிருகுமுனிவரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்றார். அதற்கு பிறகு சத்தியவதிக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. அதுதான் வந்து ஜமதக்னி. அவர் வந்து அந்த தனுர்வேதத்தில் சிறந்தவராக இருக்கின்றார், நான்கு அஸ்திரங்களையும் தெரிந்தவராக இருக்கின்றார். அந்த ஜமதக்னி முனிவருக்கு ரேணுகாவுடன் திருமணம் நடைபெறுகின்றது. ஐந்து பிள்ளைகள் பிறக்கின்றனர். அதில் ஐந்தாவதாக பிறந்த பிள்ளைதான் பரசுராமர். ஆனா கடைசி பிள்ளையா இருந்தாலும் எல்லா பசங்கள்லையும் வந்து அவர் தான் எல்லாவற்றிலும் சிறந்தவராக விளங்குகின்றார். ஒரு நாள் ரேணுகா என்ன பண்றாங்க, ஆத்தங்கரைக்கு போறாங்க. அங்க போகும்பொழுது ஒரு ராஜா அவன் வந்து அவனுடைய மனைவிமார்களுடன் அந்த ஆத்துல குளிச்சிட்டு இருக்காரு. கழுத்துல வந்து ஒரு தாமரை மாலை அணிந்து கொண்டிருக்கின்றார். அவரை பார்க்கும்போது ஒரு நொடி மனது வந்து ஆசைப்பட்டு விடுகின்றது ரேணுகாவுக்கு. அந்த கலக்கத்தோட ஆசிரமத்துக்கு திரும்பி வராங்க. அவங்க வரும்போதே ஜமதக்னி முனிவருக்கு தெரிந்து விடுகின்றது. கோபம் கொண்டு, நீ இந்த மாதிரி மனசுல ஆசைப்பட்டுட்ட அப்படின்ட்டு அந்த ஐந்து பசங்க இருக்காங்க இல்லையா, மொத பையன்லேருந்து கூப்பிடுறாரு. ஒரு கோடாலியை கொடுத்து நீ உன் தாயை வெட்டிட்டு வா அப்படின்றாரு. பதறி போறான், பெத்த தாயை கொல்றதா அப்படின்னு. அந்த மொத பையனும் ஒத்துக்கல, ரெண்டாவது பையனும் ஒத்துக்கல, மூணாவது பையனும் ஒத்துக்கல, நாலாவது பையனும் ஒத்துக்கல.
அதுக்கப்புறமா பரசுராமரை கூப்பிடுகின்றார். பரசுராமர் ஒண்ணுமே பேசல. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை அப்படின்னு அந்த கோடாலியை வாங்கிக்கிறார். இந்த ஜமதக்னி முனிவர் என்ன பண்றார், அந்த நாலு பசங்களையும் சபித்து விடுகின்றார். அவங்க வந்து இந்த மரம் செடி கொடி அந்த மாதிரி ஆகிவிடுகின்றார்கள். அதுக்கப்புறம் பரசுராமர் நேரா போயிட்டு அந்த கோடாலியால தாயின் தலையை வெட்டி விட்டு வந்து விடுகின்றார். ஆசிரமத்துக்கு திரும்பி வந்து தந்தையே உங்கள் கட்டளையை நிறைவேற்றி விட்டேன் அப்படின்ன உடனே ஜமதக்னி முனிவருடைய கோபம் முழுவதுமாக மறைந்து விடுகின்றது. அவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் கேளு, எது கேட்டாலும் நான் செய்கிறேன் அப்படின்றாரு. அப்ப பரசுராமர் கேட்கிறார், எனது தாய் மறுபடியும் உயிருடன் வர வேண்டும் அப்படின்றார். அடுத்தது, நான் கோடாலியால என் தாயை வெட்டினது அவங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடாது அப்படின்றார். அதுக்கப்புறம் எனக்கு நீண்ட ஆயுளும் பராக்கிரமும் வேண்டும் அப்படின்றார். அதுக்கப்புறம் என்னுடைய சகோதரர்கள் அவங்கெல்லாம் அவங்களால் சபிக்கப்பட்டு அது மரம் கொடி மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சுய நினைவுக்கு திரும்ப வேண்டும் அப்படின்றார். அதே மாதிரியும் ஜமதக்னி முனிவரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்றார். இப்ப தாய் வந்து உயிருடன் வந்து விடுகின்றார். இந்த காலகட்டத்தில் ஜமதக்னி முனிவருடைய ஆசிரமத்துக்கு இந்த கார்த்த வீரியார்ஜுனன் வருகிறான். வரும்போது முனிவர் என்ன பண்றார், அவரு என்ன இருந்தாலும் ராஜா இல்லையா, அவருக்கு தேவையான மரியாதையெல்லாம் செய்கிறார். ஆனா இவன் தான் எல்லாரையும் துன்புறுத்துறதையே வந்து நோக்கமா வச்சிருக்கான் இல்லையா. அந்த ஆசிரமத்துல ஒரு பசுவும் கன்றும் இருக்கின்றது. இவன் என்ன பண்றான், கதற கதற அந்த கண்ணுக்குட்டியை தூக்கிட்டு போயிடுறான். இதை பரசுராமர் திரும்பி வந்த உடனே கேள்விப்படுகின்றார். அவருக்கு கோபம் வந்து விடுகின்றது. அதுக்கப்புறம் அவரிடம் இருந்த பராக்கிரமத்தை உபயோகப்படுத்தி முதல்ல அந்த கார்த்தவீரியார்ஜுனன் அவனுடைய ஆயிரம் கைகளையும் வெட்டி தள்ளுகிறார். அதற்கு பிறகு கார்த்தவீரியார்ஜுனனை போரிலே கொன்று விடுகின்றார். இதற்கு பிறகு சில நாள் கழித்து அந்த கார்த்தவீரியார்ஜுனனுடைய மகன் அவன் என்ன பண்றான், பரசுராமர் இல்லாத நேரத்தில் ஜமதக்னி முனிவர் ஆசிரமத்துக்கு வந்து அவரை கொன்று விடுகின்றான். இப்படி ஆரம்பிக்கின்றது அந்த பகை. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.